ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு பாயசம் என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருள்களை பார்த்துடலாம். இது நூறு கிராம் பாசி பருப்பை வெறும் வாணலில் வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இரநூறு கிராம் வெல்லத்தை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு பச்சரிசி வச்சுருக்கேன். இந்த பச்சரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி திரா முந்திரி திராட்சை உலர்ந்த திராட்சை வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன். நெய் வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் வச்சுருக்கேன். இந்த தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பைத்தம்பருப்பை கழுவிட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பருப்பை ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அரிசியையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பருப்பில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றி நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றினா பருப்பு பொங்காது. அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அரிசியையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வெல்லத்தில் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை பாகாக காய்ச்ச வேணாம். வெல்லம் கரையிற அளவு காய்ச்சி நம்ம வடிகட்டி ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வெல்லம் கரைஞ்சவொடனே வடிகட்டி நம்ம பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இந்த தேங்காவும் அரிசியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம பாயசத்தில் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசி சேர்க்குறது எதுக்குன்னா, அரிசி சேர்க்கலாம் கொஞ்சம் பாயசம் தண்ணியாக தெரியும். தேங்காய் வந்து மிக்சியில் அரைக்காமல் அப்படியே போட்டோம்னா திரி திரியாக தெரியும். அதனால் கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசியும் இந்த தேங்காவையும் மிக்சியில் கொர கொரப்பாக ஓட்டி நம்ம போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாயசமும் சேர்ந்த மாதிரி திக்காக இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி செய்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் இந்த மாதிரி கொதிக்குது. கரைஞ்சிருச்சு வெல்லம்லாம். இந்த ஸ்டேஜ் நம்ம நிறுத்திக்கலாம். நம்ம பாவாக காய்ச்ச தேவையில்லை. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூணு சவுண்ட் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே கரண்ட்டு டக்கு டக்குன்னு போயிடும், எப்போ போகும்னே தெரியாது. ஆனால் இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் டக்குன்னு. இப்போ வந்து உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா இந்த தேங்காவும் அரிசியும் அரைக்கிறோம்ல, அப்போ கூட முழு ஏலக்காய் ரெண்டு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இதில் நல்ல தண்ணி தான் ஊற்றி அரிசியை ஊற வச்சோம். அதனால் அந்த தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சா போதும். நம்ம குருமாக்கெலாம் தேங்காய் அரைக்கிற மாதிரி நைஸாலாம் அரைக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். பருப்பு வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம அரைச்ச இந்த தேங்காயும் அரிசியும் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். ஏன்னா நம்ம அரிசி சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அது வேகணும்ல, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவும் அரிசியும் அரைச்சி ஊற்றுனது கொதித்து நல்லா கொதிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை இதில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்தா போதும். நம்ம இப்போ வெல்லத்தை காய்ச்சி தான் வச்சுருந்தோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பாயசம் வந்து ஆறினோடனே நல்லா கெட்டியாகவே ஆகிடும். தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம அடுப்பில் வாணல் வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. நம்ம திராட்சையை போட்டுக்கலாம். திராட்சை இந்த மாதிரி பொரிஞ்சு வரட்டும், வெள்ளை கலராக வரட்டும், எடுத்துக்கலாம். இப்போ திராட்சை எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம்.
முந்திரி பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து முந்திரி பொரிச்ச இந்த நெய்யோடையே நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம இல்லை ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏலக்காய் பவுடரு போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு நெய் வாசனையோட பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆறினோடனே கொஞ்சம் கெட்டி ஆகிடும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் பரிமாறலாம். இல்லைன்னா கொஞ்சம் வெந்நீர் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கூட சேர்த்து நீங்கள் கலந்து ரொம்ப கெட்டியாகிட்டால் நீங்கள் குடிக்கிற பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாம். இது எப்பயுமே ஆறுனா கொஞ்சம் கெட்டி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி தான் நான் பாய பருப்பு பாயசம் வைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் இனிமேலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support my channel. Thank you. Bye.